ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு 4 சாரி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே, சண்டே டு மண்டேக்குள்ள எனக்கு வந்து தேவைப்படும். என்ன அப்படின்னா, எனக்கு பர்சனலாக ஒரு 4 டேஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஃபங்க்ஷன் அப்படின்னா சண்டே வந்து சர்ச்சுக்கு போகிற ஃபங்க்ஷன், சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன். அதுக்காக வந்து ஒரு சாரி வந்து வேர் பண்ணணும். எனக்கும் என்னோட அக்காவுக்கும் வந்து ஒரு சாரி stitch பண்ணணும், எனக்கும் வந்து ஒரு சாரி stitch பண்ணணும். சரியா? ஃபேன்சி சாரி தான், சாரி எல்லாமே காட்டுறேன். அது பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா நான் வெளியில் வேற ஊருக்கு போயிட்டு நான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த 3 டேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி நான் சாரி சேர்த்து வச்சிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து ஏதாவது ட்ரெஸ் வந்து stitch பண்ணலாம், கொஞ்சம் வெளியில் போட்டு போகிற மாதிரின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை தான் நான் வந்து stitch பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி வந்து வெனஸ்டே ஆகுது. இன்னும் நமக்கு 2-3 நாள் தான் இருக்குது. 2-3 நாள் அப்படிங்கும்பொழுது மற்ற வேலைகள் நடுவில் நம்ம இப்போவே இதை stitch பண்ண ஸ்டார்ட் பண்ணாதான் நம்மளால் இதை வந்து முடிக்க முடியும். சரியா? ஸோ என்னெல்லாம் அப்படின்றத காட்டுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7:30 ஆகுது. நம்மளால் எவ்வளோ தூரம் உட்காந்து stitch பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் ஒரு vlog மாதிரி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரி தான். இந்த சாரி நான் ஆல்ரெடி வந்து காமிச்சிருந்தேன். இது வந்து என்ன சாரி அப்படின்னா, இது வந்து பூனம் சாரி தான். பூனம் சாரிலே வந்து மார்பிள் ஷிஃபான் அப்படின்ற ஒரு சாரி. இந்த சாரி வந்து பாருங்க எவ்வளோ அப்படின்னா வெறும் 230 ருபீஸ் தான். வெறும் 230 ருபீஸ் தான். பட் இது என்ன அப்படின்னா நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச்னா நமக்கு என்ன சொல்கிறது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கிளாத்துமே வந்து ரொம்பவே வந்து லைஃப் வரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி சாரியாக வந்து நான் சூஸ் பண்ணேன். இதை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வங்கி பேட்டர்ன்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த சாரியை நல்லா க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து வங்கி பேட்டர்ன் ஃபுல்லாகவே இப்படி தான் வந்திருக்கு. ஸோ அங்கங்கே வந்து இதில் செக்குடு வந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இதில் ரெட் வித் ஒயிட் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதில் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைன் ரெட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. தேவைப்பட்டால் நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம், இல்லைனா அப்படியே விட்டுறலாம். சரியா? ஏன்னா இதை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணாதான் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக இந்த கிளாத்லேயே பண்ணலாம். இதை stitch பண்ணி போட்டால் உண்மையிலே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் டல் கலராக தெரியுது, ஆனால் ரேரில் பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து போட்டால் நல்லா இருக்கும். ரெட்டு, மெரூனு, பிங்க் இந்த மூணுமே வந்து எனக்கு போட்டால் வந்து நல்லா பிரைட் கலராக வந்து தூக்கி கொடுக்கும். அதனால நான் இந்த ரெட் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ செகண்ட் சாரி பார்க்கலாம். ஸோ செகண்ட் சாரி வந்து இந்த சாரி தான். இந்த சாரி வந்து உங்களுக்கு நினைவு இருக்கா அப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல வந்து என்னோட ஃபேமிலியோட இன்ட்ரோ கொடுக்கும்போது இந்த சாரி தான் நான் வேர் பண்ணியிருந்தேன். பட் பிளவுஸ் வந்து நான் இதோட பிளவுஸ் போடல, ஏற்கனவே இருந்த ஒரு பிளவுஸை தான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சாரியும் வந்து நம்ம stitch பண்ண போகிறோம். சாரீஸ் எல்லாமே நேரில் பார்க்க நல்லா இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் என்ன மாதிரி தெரியுதுன்றது தெரியல. ஸோ இதுதான் பார்டர். இது வந்து என்னன்னா சர்ச்சில் சண்டே வருது இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் தான் கட்டணும். ஸ்லீவ் மட்டும் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ரோஸ் எஃபெக்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்லீவ், ஹாஃப் ஸ்லீவ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி சாரிக்கு வந்து நம்ம எல்போ ஸ்லீவ் வைக்கிறத விட ஹாஃப் ஸ்லீவாக வச்சோம்னா நல்லா இருக்கும், லுக் வைஸ் நல்லா இருக்கும். அண்ட் ஸ்லீவோட எட்ஜ் வந்து லைட்டாக லூஸாக இருக்கணும். அப்போ அந்த ஸ்லீவோட எட்ஜ் வந்து இந்த ஃபேன்சி சாரி பார்டரோட சேர்ந்து லைட்டாக தூக்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. அண்ட் இந்த சாரி வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்க டல் கலராக தெரியுது. ஆனால் ஆக்சுவலாக இதோட கலர் என்னன்னா இந்த வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, அதோட கலர் தான், அந்த கலர் தான். வெங்காயத்தோல்லையே வந்து கொஞ்சம் இன்னும் டார்க் கலர். ப்ளஸ் இதில் வந்து ஒரு பேட்டர்ன்ஸ் வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரினா கொஞ்சம் வந்து இந்த வேவ் வேவாக வரும். இந்த இருக்கு பாருங்க.
ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வேவ் வேவாக வந்துருக்கும். அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கைக்கு மட்டும் வந்து பார்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க, ஃபேன்சி சாரியோட பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த சாரீ. ஆக்சுவலாக கெட்டுனா உண்மையிலே வந்து இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இதை வந்து செலக்ட் பண்ணேன். அண்ட் கெட்டுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து மேக்ஸிமம் stitch பண்ண வரது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ப்ளவுஸ் தான். காட்டன் தான் அதிகமாக வருது. ஏன் அப்படின்னா அதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. பட் இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ நம்ம போட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும், ஃபங்க்ஷனில் வந்து பிரைட்டாக இருக்கும். அதனால நான் இது சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது என்னடா கலருன்ற மாதிரி உங்களுக்கு வீடியோவில் தெரியலாம். நான் stitch பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து இதை நான் வியர் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்கள். அண்ட் இது stitch பண்ணுற விளாகை தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து செகண்ட் சாரீ. அடுத்துதான் தேர்ட் சாரீ. இது வந்து என்னோட சிஸ்டர் வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் stitch பண்ணணும். இந்த ப்ளவுஸ் வந்து நான் அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவேன், அவங்க தான் stitch பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து stitch பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க சும்மா ஏதாவது மிஷினில் வந்து ஓர் அடிக்கிறது அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அண்ட் ஜாக் மிஷின் ஃபுல்லாக கூட ரன் பண்ண தெரியாது. இந்த டைம் வந்து ஒரு வெறி வந்திருக்கு, நான் stitch பண்ணுறேன் கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கட் பண்ணி கொடுக்கலாம், சரியா? இதுதான் இதோட பல்லு பார்ட், முந்தி பார்ட்டு. முந்தியில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. அண்ட் பார்டர் வந்து நல்லா ராணி பிங்க் கலர் வந்திருக்கும். ராணி பிங்க் கலரில் கோல்டன் செக்குடு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக பாடி பார்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து ஃப்ளாரல் டிசைன், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே மட்டும்தான் வருது, மேலே வரல. அண்ட் இது வந்து நல்லா ஒரு ஸ்கை ப்ளூலேயே டார்க் ப்ளூ கலர் நல்லா இருக்கும். இதுவும் வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். அண்ட் ஒரு ஹெவி லுக் கொடுக்கும், ஒரு ஃபேன்சி லுக் கொடுக்கும். அண்ட் இதுதான் இதோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட மெட்டீரியல் வந்து ரொம்ப ஒன்றும் நல்லா இல்லை, ஒரு மாதிரி வேவ் வேவாக போகிறது. ஆக்சுவலாக இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்தாலே எனக்கு செல்ஃபாக நான் வந்து stitch பண்ணிக்க மாட்டேன். ப்ளவுஸை பிச்சு தூர போட்டுட்டு வேறு ஏதாவது ப்ளவுஸ் தான் வந்து பண்ணுவேன். பட் இந்த மெட்டீரியல் வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப திக்காக இருக்குது. அண்ட் இந்த கலருமே நமக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா நார்மலாக பிங்க் மாதிரி தான் உங்களுக்கு வீடியோ தெரியும். ஆனால் இது பிங்க் கிடையாது, பிங்க் வித் ஆரஞ்சு மிக்ஸ் ஆகி இருக்குது. ஓகே, துணியுமே நல்லா திக்காக, அதாவது ரொம்ப கனமாக இருக்குது. நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போதே ரொம்ப லைட் வெயிட்டாக இல்லாமல் நூல் பிரிஞ்சு வர மாதிரி இல்லை, நல்லா திக்காக இருக்குன்றதுனால நான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து stitch பண்ண தான் போகிறோம். ஓகே, இது எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்த சாரி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் வந்து இந்த சாரி தான். இந்த சாரி என்னடா இப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க. இந்த ப்ளவுஸ் வேண்டாம், இந்த ப்ளவுஸ்லாம் பிரிச்சு தூர போட்டுருவேன். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் வந்து ஊற்றுற மாதிரி, மல்டி கலர் பெயிண்ட் ஊற்றுற மாதிரி ஒரு எஃபெக்டில் இருக்கும் சாரி. இந்த கலருக்காக தான் நான் இந்த சாரியை வந்து சூஸ் பண்ணேன். பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலரில் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஹெவியாக stitch பண்ணி போடுறோம் அப்படின்னா லேயர் லேயராக வச்சு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறோம்னா இந்த மாதிரியான சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கும் லுக்காக இருக்கும். இது நான் வந்து அந்த மாதிரி தான் stitch பண்ணுற பிளான்ல இருக்கேன். நான் பண்ணிட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு எப்போதுமே ஒரு ட்ரெஸ் stitch பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அழகும் அந்த இந்த சாரியை இப்படி மாறிச்சு அப்படின்ற மாதிரி அதோட லுக்கே வந்து மாறிடும், சரியா? ஸோ இப்போ வந்து டைம் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு 7:30 தாண்டிடுச்சு. நான் 7:30 கரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட இப்போ 7:45 ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ நம்ம என்னோட ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி stitch பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா?
இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து பேட்டர்ன் போட்டு நான் ஃபஸ்ட் லைனிங்கில் வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன்.
என்ன பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் வைக்க போகிறேன். அண்ட் ஸ்லீவ் வந்து ஒரு ஹாஃப் ஸ்லீவ் தான் கொடுக்க போகிறேன். ஹாஃப் ஸ்லீவ்லேயே கீழே கீழே வந்து பார்டர் வந்துடும். ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த குட்டி கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் ஸ்லீவ் மாதிரி கொடுக்கலாம்.
ஹெவி பஸ்ட்டுக்கு எப்போதுமே வந்து பிரின்சஸ் கட் வந்து செட் ஆகுமா அப்படின்ற டவுட் இருக்கும்.
ஏன்னா இது ஃபேன்சி சாரீ தானே. ஸோ பேட்ச் ஒர்க் பண்ணுறத விட ஏதாவது ஃபேன்சியாக பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன்.
ஆனால் என்னை பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டு தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ நான் அந்த சாரீ வியர் பண்ணும்பொழுது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நம்ம அது கட்டிங் வந்து சரியான முறையில் போட்டுட்டு நமக்கு அப்படின்னா அதுதான் நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸி, தைக்கிறதுக்கும் ஈஸி.
முடிஞ்சால் அந்த ஸ்லீவ்லாம் ஸ்டிச் பண்ணும்போது கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன், சரியா? ஸோ அதுக்காக நான் இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு நான் இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இதுக்கான ஃபுல் வீடியோ வேணால் நான் அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இதுக்கான ஃபுல் வீடியோ நான் இப்போ எதுவும் எடுக்கலை. எடுத்துகிட்டு நான் வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், சரியா? ஓகே. அண்ட் இந்த ரெட் கலர் சாரியை தான் நம்ம இப்போ வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். டாப் பார்ட் வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கீழ் பார்ட்டில் வந்து 2 லேயர் கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த லேயருக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ இடுப்புக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணும் அப்படின்றத பாருங்கள். இப்போ எனக்கு 29 இன்ச்சு தேவை. அந்த 29 இன்ச்சில் 19 இன்ச்சு ஒரு லேயருக்கும் இன்னொரு 10 இன்ச்சை வந்து இன்னொரு லேயருக்கும் நான் கொடுத்துக்கிறேன், சரியா? லேயரோட ஹைட்டு பார்த்தாச்சு. அடுத்ததாக லேயரோட வித்து எப்படி எடுக்கணுங்கிறத சொல்கிறேன். உங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதிலிருந்து இன்ட்டு 4 பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா 5 பண்ணிக்கோங்க. இன்ட்டு 4 போட்டிங்கனாலே உங்களுக்கு நான் வியர் பண்ணி காட்டுறேன் அந்தளவு ஃப்ளோவாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் நல்லா ஹெவியாக வேணும்னா இன்ட்டு 5 கூட பண்ணிக்கலாம். இல்லை அந்தளவுக்கு வேண்டாம், 4 கூட வேண்டாம் அப்படின்னா 3 கூட பண்ணிக்கலாம். அது நம்ம வீட்டில் நார்மலாக ரஃப் யூஸ் போடுறதுக்கெலாம் கூட நமக்கு கரெக்டான அளவில் துணி கிடைக்கும், சரியா? ஸோ இப்போது என்னோடய சைஸ் வந்து 36 அப்படின்னா 36 இன்ட்டு 4 பண்ணிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சர் அளவுக்கு நம்ம துணியோட நீளம் எடுக்கணும். அதாவது நீளம் வந்து 19 இன்ச்சும் அகலம் வந்து நமக்கு அந்த ஆன்சர் எவ்வளோ வருதோ, எக்ஸாம்பிளுக்கு இப்போ 150 இன்ச்சு வந்துச்சுன்னா அந்த 150 இன்ச்சு நீளம் வரைக்கும் நம்ம பீஸ் எடுக்கணும். இது first layer. So second layer வந்து லென்த் எவ்வளோ சொல்லியிருந்தேன், 10 இன்ச்சு சொல்லியிருந்தேன். அந்த 10 இன்ச்சு வந்து நீளமும் அகலம் வந்து ஃபஸ்ட் லேயருக்கு வந்து இடுப்பு சுற்றளவை 4ஆல் பெருக்கி ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்போம்ல. இப்போ 150 வந்துச்சுன்னா அந்த 150 வந்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்த ரெண்டாவது லேயருக்கு இன்னும் டபுள் மடங்காக எடுத்துக்கணும். அதாவது 300 இன்ச்சாக எடுத்துக்கணும், சரியா? ஆனால் 300 இன்ச்சாக எடுக்கிறோன்னா ரொம்ப பீஸ் வந்து அதிகமாக தான் வரும். ஒரு வேளை நமக்கு அவ்வளோ ஃப்ளோவாக வேண்டாம் அப்படின்னா ஒரு 200 250 அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது நம்மளோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம்.
இந்த சாரீ எவ்வளோ அழகாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு. இந்த சாரியோட ரேட் வந்து நான் ஆல்ரெடி நேற்றுக்கான வீடியோவில் சொல்லியிருந்தேன், வெறும் 230 ரூபாய் தான். இந்த 230 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ் வந்து ஒர்த்தா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் இந்த ட்ரெஸ்ஸு வந்து நம்ம கடைகளில் வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குவாங்க, ரெடிமேடாக அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்க எவ்வளோக்கு வாங்குவாங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரெடிமேடாக நம்ம கடைகளில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 800 அந்த ரேஞ்சில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் கடையில் வந்து சர்ச் பண்ண வரைக்கும்.
ஸோ ஏரியா பொறுத்து மாறும் இல்லையா? ஸோ உங்கள் ஏரியாவில் இந்த ட்ரெஸ் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்க. இன்னொன்று, நம்ம குவாலிட்டியான காட்டன் லைனிங் கொடுத்துருக்குறோம். பட் காட்டன் லைனிங் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. சரியான பாலிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. நமக்கு போடும் பொழுதே கசகசன்னு வரும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, எப்படா கழட்டுவோன்னு இருக்கும். ஆனால் காட்டன் லைனிங்கை பொறுத்தளவில் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்காது. நமக்கு கம்ஃபர்டபுளாக எவ்வளோ நேரம்னாலும் போட்டுக்கலாம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு பட்டோ. இங்க வா, வா பாப்போம். அங்க இருந்தா தெரியாது, இங்க தெளிவா. டிஃப்ரெண்டான ஸ்லீவ் வைக்க சொன்னீங்க, அதனால தான் இந்த பக்கம் கொடுத்தேன். இது வந்து நல்லா நம்ம ஆல்ரெடி ஆர்ம்ஸ் வந்து நமக்கு பெருசு தான், அதுலயும் வந்து இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தான் காட்டும். இருந்தாலும் பரவாயில்ல, குண்டா காமிக்குமோ அப்படின்னு சொல்லி நிறைய பஃப் ஸ்லீவை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் நம்ம வந்து stitch பண்ணி போட்டுட்டு நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறத பத்தி தப்பே கிடையாது. அண்ட் இது நமக்கு ஒரு வேளை செட் ஆகலை அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்ம அந்த கிளாத் ஸ்லீவ் எடுத்துட்டு வேற ஏதாவது கூட stitch பண்ணிக்கலாம். பட் இந்த பேட்டர்னுக்கு வந்து இந்த பஃப் ஸ்லீவ் தான் வந்து நல்லா செட் ஆகுது. ஏன்னா இது கீழே வந்து ப்ளீட் வந்திருக்கு, இதுலயும் ப்ளீட் வந்திருக்குன்றதுனால எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் நேரில் பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து பிரின்சஸ் கட்டிங் மாதிரி ஒரு stitch மட்டும் கொடுத்துருந்தேன். நான் கட்டிங் வந்து ஃபுல்லாக வந்து பிரின்சஸ் கட்டிங் எடுக்கல, stitch மட்டும் நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா லைட்டாக அந்த கம்ஃபர்ட் ஃபீலுக்காக. நெக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீனக் பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தேன். அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் ஷோல்டர்லாம் பாருங்கள், கரெக்டாக எங்கேயுமே வந்து நமக்கு சின்னதாகவும் ஆகலை, பெருசாகவும் ஆகலை. கரெக்டாக எனக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை தான் வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு தான் எனக்கு ப்ராடான ஷோல்டர் அப்படின்றதுனால இந்த அளவு ஷோல்டர் வந்து எனக்கு போதுமானதாக தான் இருக்குது. ஆனால் இதோட குட்டி ஷோல்டர் வந்து வச்சு போட்டால் என்ன ஆகுது, ரொம்ப ஆக்வர்டாக தெரியுது. அதனால தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசான ஷோல்டரை வந்து நான் வந்து இப்போதைக்கு வச்சு வியர் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து கம்ஃபர்டபுள் ஃபீல் தான். ஸோ அவ்வளோதாங்க, இந்த ட்ரெஸ் பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரெண்டு லேயர் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். என்னதான் நம்ம ட்ரெஸ் வந்து கடைகளில் காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம stitch பண்ணி போட்ட அழகே தனிதான். அந்த மாதிரி தான் இந்த ஒரு ட்ரெஸ்ஸும் எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் பேக்கில் ஒரு ரோப் மட்டும் வச்சோன்னா அப்படியே வந்து இது வந்து ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.